ஒரு பெக் தான் சொல்லிட்டு நாலஞ்சு ரவுண்ட் அடிச்சேன். வெறும் பியர் தான் சொல்லிட்டு பிராண்டி ரம் எல்லாம் குடிச்சேன்.
இல்லப்பா,
சும்மா சொல்லாத, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
உன் மேல சத்தியமா, என் மேல சத்தியமா, இந்த ரோடு மேல சத்தியமா, இந்த ராத்திரி மேல சத்தியமா, வெறும் பியர் தான்.
ஏய், ஒரு நிமிஷம் அப்படியே இரு. என்னதுப்பா இது? உயிரோட இருக்கிறவங்களுக்கெல்லாம் பீச் ரோட்ல செல்ல வைக்கிறாங்க.
ஏய், நீ என்ன ரொம்ப புகழ்ற. நான் என்ன இவ்வளவு அழகாவா இருக்கேன்?
ஐயோ, தன்னடக்கம் பாரு. பிடி. ஏய், லவ்னா என்னப்பா? ஏய், என்ன பண்ற?
லவ்னா என்னன்னு கேட்டியே.
ம்
லவ்னா ராத்திரியில ஒரு பொண்ணோட கட்டி பிடிச்சு அப்படியே ரோட்ல நடந்து போறது.
ஏய், அவ்வளவுதானா? நான் என்னமோ பயந்துட்டேன்ப்பா.
பயந்துட்டியா? ஏமாந்து போயிட்டியா? அப்புறம் நிறைய இருக்கு, ரொம்ப நிறைய இருக்கு. சில சமயம் நடந்துக்கிட்டே ஆஹ், கழுத்துல முத்தம் கொடுக்கறது, காதை கடிக்கிறது, அப்படியே தலைமுடிய கொத்த பிடிச்சு தலைய சாச்சு.
ம் போப்பா, என்னால முடியலப்பா.
ஏய், உன் கழுத்துல மட்டும் ஒரே ஒரு முத்தம் கொடுத்துக்கிறேன்ப்பா, please.
ம் ம் Please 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 please, நான் செத்துருவேன். கழுத்து மட்டும் தொடாது. ராத்திரி எவ்வளோ அழகா இருக்குல்ல?
ம் ராத்திரி தான் நமக்கு சொந்தம், பகல் எல்லாருக்கும் சொந்தம்.
என்ன கத்தி பாட்டி கவிதை எல்லாம் சொல்லுது?
எல்லாம் நீ பக்கத்துல இருக்கிறதுனாலதான்.
ம்
ம்
கிளு கிளுப்பான வேலைக்கு குளு குளுன்னு குல்ஃபி.
கடலை கடலை வேர்க்கடலை கடலை கடலை வேர்க்கடலை.
ம்
கடலை போடும் நேரத்துக்கு கடலை சார், சூடான நேரத்துக்கு சூடான வேர்க்கடலை சார்.
தனி ஒரு மனுஷனுக்கு ஒதுங்க ஒரு இருட்டுலனா இந்த ராத்திரியை கொளுத்திடுவோம்.
கடலை.
So sad.
ம்.
கோத்த பாரு, கூல் டவுன். மூணு வருஷம் இந்தியால college life. Wow, jolly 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 jolly.
ஆமா, நீ எதுக்கு அமெரிக்கா விட்டு போய் போய் இந்தியாவுக்கு வந்திருக்க? உங்க அப்பாவுக்கு இந்தியா மேல இருக்கிற மோகம் போலியா?
Why, what's wrong with India? India ஒரு அற்புதமான தேசம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பூ பூக்கும். எவ்வளவு பச்சை பசேல்னு இருக்கு பாத்தியா? இப்பெல்லாம் அமெரிக்கால ஒரே பனிப்பா, விட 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 விடன்னு இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேல India is my country and I love my country. I just love it.
Ladies and gentlemen, இப்போ ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான பர்சனை நான் உங்க எல்லாருக்கும் இன்ட்ரோடியூஸ் பண்ண போறேன்.
யா,
எங்க மியூசிக் ட்ரூப் வானம் பாடிகளோட சார்மிங் லீட் சிங்கர் இவர்தான்.
யார் யாரு? ஆ, hi
ஹாய் தேவ்.
Hi.
இவதான் மேகா. நான் சொன்னேன்ல அயவா யூனிவர்சிட்டி மேகா. இனிமே நம்ம காலேஜ்ல தான் படிக்க போறா.
Hi Megha, welcome to India.
hi Dev. Really handsome guy. ஹா, உங்க லீட் சிங்கரை எப்படி சாகடிக்கிறேன்னு பாரு. பிபி ஏறி ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்து போறான்.
ஏய்
தேவ், உங்க வேகன் ரொம்ப நல்லா இருக்கு.
Thanks.
நான் அங்க வரலாமா?
ஓ, தாராளமா வாங்க.
Thanks.
இருங்க, வண்டியை ஓரமா நிறுத்துறேன்.
இல்ல இல்ல, நிறுத்த வேணாம், பக்கத்துல ஓட்டிட்டு வாங்க. I just jump in.
What Megha, risk எடுக்க வேண்டாம்.
Yeah, வாங்க வாங்க, க்ளோஸர். யா, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வாங்க.
பாத்துங்க.
இன்னும் கொஞ்சம். Yeah
இருங்க இருங்க. ஏய் careful,
yeah I'll be fine, don't worry. Yeah
slowly. என்ன என்ன பண்றீங்க?
yeah, it's great.
Megha please, Megha உள்ள வாங்க. Megha, Megha please come in. Megha, low lorry வருது மேகா.
Come on, come on.
Megha accident ஆக போ.
Come, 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 come. Are you all right? <gasps> என்னது இது? ஆமே,
This is too much. அது என்னோட பெட், நான் வளர்க்குற செல்ல பிராணி
செல்ல பிராணி ஆமையா?
இமயவரம்பன்.
இமயவரம்பன்.
டேய் இமயவரம்பா, நம்ம எல்லாருக்கும் அதிர்ச்சி ஊட்டிய நம்ம தோழி மேகாவுக்கு நல்லொரு சொல்லு. சே welcome டா.
Hey, hi, hi, come on, come on, come on. So sweet. எத்தனை நாள் எத்தனை நாள் இப்படி ரவுடியா இருப்பேன்? வெட்டு குத்து கொலைன்னு எத்தனை நாள் அலைவேன்? உடம்புல வலு இருக்கிற வரைக்கும் தானே. இது பாரு, இளமைக்கும் வலுக்கும் சம்மந்தமே கிடையாது. உடம்புல இளமை இருக்கும் போதே வலு இல்லாம போயிடலாம். ரெண்டு நாள் ரெண்டு நாள் வயிறு வலிச்சு போச்சுன்னா உன்னால் நிக்க முடியாது. பத்து நாள் தொடர்ந்து ஜுரம் இருந்துச்சுன்னா தலையை கூட அசைக்க முடியாது. புரியுதா? சின்ன வயசுல ஜேகே பார்த்தேன், ரவுடி ஆகணும்னு ஆசைப்பட்டேன். இந்த வயசுல ரவுடியாவே இருக்கணும்னு ஆசைப்பட்டா உன் வாழ்க்கை என்ன ஆகுறது? இத பாரு, ஒரு ஆம்பளைக்கு எது வீரம் தெரியுமா? ஆயிரம் பேரை வெட்டி சாய்க்கிறது இல்ல, ஒரு பொண்ணை கண் கலங்காம பாத்துக்கிறது தான் வீரம். பொண்ணால ஒரு பொம்பளை அழுதா நீ ஆம்பளை கிடையாது. ஐயோ என் புள்ள இப்படி நாசமா போறானேன்னு உங்க அம்மா கண்ணீர் விட்டா நீ புள்ளையே கிடையாது.
நடு ரோட்ல போலீஸ்காரங்கிட்ட அவ யாருன்னே தெரியாது நீ என்ன காட்டி சொன்னியே, அந்த மாதிரி ஒரு நாளும் என்னால சொல்ல முடியாது. எனக்கு குருவை தெரியும், ரொம்ப நல்லா தெரியும். குரு நல்லவன், குருவோட அப்பாவை தெரியும், அவர் நல்லவர். அவரோட புள்ள கெட்டவனா இருக்க முடியாது. குருவோட அம்மாவை தெரியும், அவங்க நல்லவங்க. அவங்களோட புள்ள அயோக்கியனா இருக்க முடியாது. For heaven's sake, எல்லாத்தையும் விட்டுடு. ஒரு ரவுடி தனத்தை தூக்கி போடு. நான் வேணுமா இல்ல இது வேணுமா?
நீதான் வேணும் மேகா.
அப்ப சத்தியம் பண்ணு, என் தலையில கை வச்சு சத்தியம் பண்ணு, எல்லாத்தையும் விட்டுட்டுன்னு சத்தியம் பண்ணு.
I love you Megha.
கிளம்பலாண்டி. அந்த வார்டன் பேய்க்கு தெரிஞ்சதுன்னா ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணிடும். இன்னியோட நாலாவது தடவையா நம்ம செவரேறி குதிக்கிறோம்.
ஏய் சும்மா இரு. அப்புறம் சொல்லு மேகா, டேவ் சொன்னானா இல்லையா?
ம், கடைசி வரைக்கும் சொல்லல. நானும் எப்படி எப்படியோ கேட்டு பார்த்துட்டேன். ஒரு சின்ன க்ளூ கூட கொடுக்கலப்பா.
அவன் அவ்வளோ கேட்டும் சொல்லனா அந்த லவ்வுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான்னு பாத்தியா?
அதானே, யாரோ ஒருத்தி சம் வெரி லக்கி கேர்ள் அவன் மனசுல இருக்கா. நான் விட மாட்டேன், அவன் வாயாலே சொல்ற வரைக்கும் நான் விட மாட்டேன். எவ்வளவு சாஃப்டா லவபிளா பொய்ட்டிக்கா கூட கைஸ் இருக்காங்கல்ல. அந்த குரு இருக்கானே, ஐயோ எப்ப பார்த்தாலும் சண்டை கலாட்டா, சரியான ரோக்பா.
உனக்கு எப்ப பார்த்தாலும் அவனை குத்த சொல்றதுதான் வேலை.
உனக்கு தெரியாதுடி, நீ ரெஸ்டாரண்ட்க்கு வரல.
ம்
ரியல் மாஃபியா கை தெரியுமா?
ஆமாண்டி, அவன் முரணன் தான். ஆனா அவனை பத்தி உனக்கு ஃபுல்லா தெரியாது. அவன்கிட்ட நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இன்னொரு பக்கமும் இருக்கு.
Guru is an excellent dancer. இத்தனை வருஷமா நம்ம இன்டர் காலேஜ் டான்ஸ் காம்படிஷன் எல்லாத்துலயும் அவன் தான் ஃபர்ஸ்ட். எப்படி ஆடுவான் தெரியுமா?
இவன் எனக்கு என்ன காவல்காரனா இல்ல அடியாளா? யாராவது என்ன ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கத்தி எடுத்துட்டு பாஞ்சிடுவானா? அப்படி என்னடி சொன்னாங்க? குண்டன்னாங்க, அவ்வளவுதான். ஆமா, நான் குண்டன் தான்.
அதுக்காக இல்ல அப்பா, நான் சொல்றது கே.
சும்மா பேசாதல. நான் உனக்கு ஆயிரம் தடவை படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், வன்முறை தப்பு, இதனால எந்த விஷயத்தையும் தீர்க்க முடியாது. நான் ஜேகேவோட புள்ளங்கிற மாதிரி நீ பிஹேவ் பண்ணிட்ட. நான் உன்னை மாத்திட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன்டா. ஆனா உன்னை மாத்த முடியாதோங்கிற கவலை எனக்கு கொடுத்துட்ட நீ. ச்சே, என் பையனை எடுத்துட்டு போய் உங்க அப்பா ரவுடியா வளர்க்குறான், தப்பான விஷயத்துல ஈடுபடுத்துறான். ஜேகே நீ பண்றது தப்புடான்னு சொல்றதுக்காக தான் உன்னை நான் வளர்க்குறேன். நீ எனக்கு கெடுதல் பண்ணாலும் நான் உனக்கு கெடுதல் செய்ய மாட்டேன்னு சொல்றதுக்காக தான் உன்னை நான் வளர்க்குறேன். உனக்கு கோபம் வந்தா என்னடி, என் நெஞ்சில மிதி. ஒண்ணு பெத்தேனே அது தப்பு, ஒண்ணு வளர்த்தேனே அதுவும் தப்புன்னு ஏத்துக்கிறேன்டா.
அப்பா ஏன்பா இப்படி பேசுறீங்க?
ஏ, இப்படி அப்பான்னு வாய் நிறைய கூப்பிடுறியே, என் பையன் ஒரு நாளும் அப்படி கூப்பிட்டது இல்லடா. வேண்டாம், அவன் அப்படி கூப்பிட்டா எனக்கு அவமானமா இருக்கும்.
என்னங்க இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு இப்படி கிடந்து வேதனைப்படுறீங்க?
இவனுக்கு நான் பாட்டு சொல்லிக் கொடுத்து, கிட்டாரை கத்து கொடுத்து, கவிதை எழுது, கச்சேரிக்கு போ, இப்படி எல்லாம் சொல்லி உற்சாகப்படுத்தினது நல்லவனா மாத்துறதுக்கு தாண்டி. அவன் உடம்புல ஓடுற அந்த ஜேகே ரத்தத்தை மாத்துறதுக்கு தான். இதெல்லாம் புரிஞ்சுக்காம அவன்.
அப்பா, அப்பா என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே இப்படி நடக்காது. நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை நான் பாழ் பண்ண மாட்டேன்.
என் மனசுக்குள்ள எவ்வளவு வேதனை இருக்குன்னு யாருக்குமே தெரியாதுடா. நான் ஒரு தவமா நினைச்சுதான் உன்னை வளர்த்துட்டு வரேன். என்ன புரிஞ்சுக்கடா.
டேய் குரு, டே நைட் மேட்ச்டா இன்னைக்கு. இந்தியாவுக்கு ரொம்ப குரூஷியலான மேட்ச்டா.
ஏ, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் வரல ப்ளீஸ்.
போலாம்டா. பாடாப்பட்டு பாஸ் ஏத்திருக்கோம்.
நான் வரலன்னு சொல்றேன்ல.
டேய், நீ வந்தா தான் கேலரியே கலக்கட்டும். வாயேண்டா.
டேய், என்னை விட்டுருங்கடா.
என்ன பண்ண போற சாயந்தரம்? இவங்கிட்ட ஏன்டா கேக்குற? இவன் ப்ரோக்ராம் ஜேகே கிட்ட தான் கேட்கணும்.
ஏய் மெதுவா, இந்த வீட்டுல ஜேகே பேர் வரக்கூடாது. சரி கிளம்புங்க, கிளம்புங்கடா.
நல்ல மேட்ச், நீ மிஸ் பண்ற. ஏய் குரு,
போடா போடா. அம்மா பசிக்குது.
அம்மாவும் அப்பாவும் முருகன் மாமா வீட்டு விசேஷத்துக்கு போயிருக்காங்க. சாப்பாடு எடுத்து வச்சிருக்காங்க, சாப்பிட்றேன்.
இல்ல, நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்.
குரு, உனக்காக தான் எடுத்து வச்சிருக்கு, அம்மா சொல்ல சொன்னாங்க.
ம்.
நமஸ்காரம்.
ஆ,
உங்களை தேடின்னு தான் உங்க ஆத்துக்கு போனேன். நீங்க இங்க இருக்கிறதா சொன்னா.
திருப்பதிலேருந்து எப்போ வந்தீங்க?
இப்பதான் தம்பி நேரா உங்களை பார்க்கத்தான் வர்றேன்.
சரி,
நீங்க சொன்னபடி குருமூர்த்திங்கிற பேருக்கு ஏழுமலையான் சன்னதியில் அர்ச்சனை பண்ணி பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன். பைசா காசு கூட வாங்காம என் பொண்ணு கல்யாணத்துக்கு கச்சேரி பண்ணி கொடுத்தேன். அதை என்னைக்கு மறக்க மாட்டேன்.
பரவாயில்ல சாமி.
குருமூர்த்திங்கிறது யாரு? உங்க கூட பிறந்தவாளா?
அப்படிதான் வச்சுக்கோங்களேன்.